இந்த அரபு நாட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் டிரைவருக்கெலாம் பார்த்தீங்கன்னா கதறுவாங்க, டிரைவர் வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைங்க அப்படின்னு சொல்லி கதறுவாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஹவுஸ் டிரைவர் வேலை அப்படின்னா நம்ம எல்லையில் இருக்கக்கூடிய மிலிட்ரிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் அலர்ட்டாக இருக்கணும். திடீர்னு யாராச்சும் உள்ளே பூந்துட்டானுங்க அப்படின்னா ஷூட்டிங் அப்படின்னு சொன்னால் எடுத்து படபடன்னு என்ன ஏதுன்னு கேட்காம எடுத்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு தான் எதுக்காக ஷூட் பண்ண சொன்னீங்கன்னு கேட்கணும். அதே மாதிரி தான் எனி டைம் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு எனி டைம் ரெடியாகவே இருக்கணும். மேலே ரூம் இருக்கும், மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டு செக்கல் சயாரா அப்படின்ட்டானா அடுத்த செகண்ட் போய் வண்டி எடுக்கணும். அதுதான் பிரச்சனை. எனி டைம் அலர்ட்டாகவே இருக்கணும், அவ்வளோதான். அதுக்காகத்தான் நம்ம ஆளுங்க வந்து பயப்படுறது. அது போக டிரைவர் வேலையெல்லாம் டிரைவர் வேலையை மட்டும் கொடுக்க மாட்டான். வீட்டில் 10 வண்டி இருந்துச்சுன்னா அந்த 10 வண்டியை நீ தான் கழுவணும். அது போக வீடு, சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வச்சுருப்பாங்க. அந்த கார்டனில் புல் வெட்ட சொல்கிறது, செடியை வெட்டுறது, அந்த கார்டனுக்கு தண்ணி போடுறது, இந்த வேலையெல்லாம் டிரைவர் பண்ணணும். அது போக இன்னும் ஒரு சில வீட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி க்ளீன் பண்ணணும். பத்தாவதுக்கு சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடி கூட க்ளீன் பண்ண சொல்லுவானுங்க. ஸோ அந்த மாதிரி வேலையிலும் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்டும் இருக்குது. மாதத்தில் இருக்கக்கூடிய 30 நாளும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதத்தில் நீங்கள் ஒரு 10 நாள் வேலை பார்த்துருப்பீங்க, 10 நாள் வேலை இல்லாமல் இருந்திருக்கும். 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து சாஃபர் போயிருப்பார், வெளிநாடு போயிருப்பார், நீங்கள் சும்மா தான் படுத்து கிடந்திருப்பீங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த 30 நாளைக்கு உங்களுக்கு மாத சம்பளம் என்னவோ அந்த சம்பளம் கரெக்டாக வந்துடும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சாஃபர் போகாமல் இருந்தாலும் சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள் உங்களுக்கு சுத்தமாக எந்த வேலையுமே இருக்காது, சும்மாவே படுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் படுத்து இருந்தாலும் என்னென்னா எனி டைம் எப்போ கூப்பிடுவாங்க எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு டென்ஷன்லாம் இருக்கலாமே தவிர மற்றபடி நம்ம வந்து இருந்துக்கலாம். ஆனால் சம்பளம் வந்து அது எதுவும் கம்மி பண்ண மாட்டாங்க. மாதம் சம்பளம் என்னவோ அது கரெக்டாக வந்துடும். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் டிக்கெட் லீவுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் டிக்கெட் கிடைக்கும். ஒரு சில வீடுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதம் லீவு சேலரி கிடைக்கும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கிடைக்காது. வீடுகளை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். மற்றபடி சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 30 நாள் வேலை பார்த்தாலும் சரி, வேலை பார்க்கலைனாலும் சரி, உங்களுக்கு சம்பளங்கிறது வந்து 30 நாள் சம்பளம், உங்களுடைய சம்பளம் என்னவோ அந்த சம்பளம் கரெக்டாக கிடச்சிருங்க. ஆனால் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு நீங்கள் மாதத்தில் 30 நாளில் 20 நாள் தான் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 நாள் சம்பளம் தான் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு வந்து மந்த்லி எத்தனை நாள் லீவ் கொடுக்குறாங்களோ அதுக்கு உள்ளது போக மட்டும் கழிச்சிக்கிட்டு பேலன்ஸு தான் கொடுப்பாங்க. ஆனால் வீட்டில் வேலை பார்க்குறவங்களும் அப்படி கிடையாது. அதே மாதிரி இந்த வீட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரமலான் மாதத்தில் ரமலான் ஸ்டார்டிங்கில் ஒரு சில வீடுகளில் வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. அது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, அவங்க என்ன அமௌண்ட் வேணாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி ஈத் பெருநாள் அன்னைக்கு மேக்ஸிமம் 90% வீடுகளில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டு டிப்ஸு கிடைக்கும். அது எப்படின்னா ஒரு 5 திணறில் இருந்து 500 திணறு வரைக்கும் எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். அது சொல்ல முடியாது, ஒவ்வொரு வீட்டை பொறுத்து மாறுபடும். ஒவ்வொரு குவைத்திகள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தது கொஞ்சம் மாறும். ஒரு சில பேர் 20 தினர் எடுத்து கொடுப்பாங்க, அதுக்கு கீழே கொடுக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் ஒரு 2-3 ஃபேமிலி இருந்துச்சு அப்படின்னா 3 ஃபேமிலிக்காரங்களும் கொடுப்பாங்க ஒரு சில இடங்கள்ல. ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கபில் யாரோ அவர் மட்டும்தான் கொடுப்பாரு, மற்றவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து பணம் கொடுக்கறதுனால இது வந்து நமக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தீபாவளி போனஸ் மாதிரி இந்த ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். குவைத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஈத்து பெருநாள் அன்னைக்கு எவ்வளோ டிப்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் வாங்கினா வந்து ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா கண்ணு வச்சுருவாங்க, அடுத்த வருஷம் நமக்கு வந்து கிடைக்காது அப்படிங்கிறத வந்து ரொம்ப பேருடைய நம்பிக்கை. அதை வந்து சொல்ல மாட்டாங்க. கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் பேர் வந்து சொல்கிறது கிடையாது. அதையும் தாண்டி நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈத்து பெருநாள் அன்னைக்கு அதிகபட்சம் நமக்கு 10 தினர் கிடைக்கும். அதை வந்து நான் சொல்லிடுறேன். நான் வந்து எனக்கு ஒவ்வொரு வருஷமும் 10 தினர் தான் கிடைக்கும், அதுக்கு மேலே வருமானம் வராது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா 500 தினர் வரை ஈத்துக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல வீடுகளும் இருக்குது, நல்ல குவைத்திகளுமே இருக்காங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு குவைத்தை பற்றின அப்டேட்டுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.